அருள் தரும் மார்கழி என்ற இந்த தெய்வீக நிகழ்ச்சியின் வழியே இப்போது நாம் செவிமடுக்க இருப்பது மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை பாடலின் விளக்கத்தை. திருவெம்பாவை பாடல்கள் எவ்வாறு கேட்கும்போது மனதை அமைதிப்படுத்துகின்றதோ அதனது விளக்கம் நம் உள்ளத்தை ஆழமாக தொட்டு ஆன்மாவை விழிப்பூட்டுகிறது. மாணிக்கவாசகர் இந்த பாடல்களில் மனித மனம் இறைவனை நோக்கி எவ்வாறு மென்மையாக பயணிக்க வேண்டும் என்பதை எளிய சொற்களிலும் உயர்ந்த ஆன்மீக உணர்வுகளோடும் எடுத்துரைக்கிறார். இதனை ஆன்மீக சொற்பொழிவாளர் தெளிவுபடுத்துவதோடு திருவெம்பாவையின் சொல்லுக்குள் மறைந்திருக்கும் இறைவனில் லயிக்கும் நிலை பற்றி எளிய தமிழில் அழகிய மொழியில் அனைவருக்கும் புரியும் விதத்தில் தெளிவாக விளக்குகிறார். இந்த விளக்க உரை திருவெம்பாவை பாடல்களை வெறும் இலக்கியமாக அல்ல, நம் வாழ்வோடு தொடர்புடைய ஒரு ஆன்மீக வழிகாட்டியாக பார்க்க செய்யும். அதோடு இன்றைய வாழ்க்கை சூழலிலும் இந்த பாடல்களின் அர்த்தம் எவ்வளவு பொருந்துகிறது என்பதை நமக்கு உணர்த்தும். ஆகவே திருவெம்பாவை விளக்க உரையை ஒரு சாதாரண சொற்பொழிவாக எடுத்துக்கொள்ளாமல் உள்ளத்தை மென்மையாக்கும் அருள் உரையாக, சிந்தனையை தெளிவாக்கும் ஆன்மீக ஒளியாக அமைதியுடனும் பக்தியுடனும் செவிமடுக்க அழைக்கிறோம்.
காதார் குழையாட பைம்பூண்கலநாட கோதை குழலாட வண்டின் குலாமாட காதார் குழையாட பைம்பூண்கலநாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளமா பாடி ஜோதி திறம் பாடி சூக்குன்றை தார் பாடி ஆதி திறம் பாடி அந்தம் அமா பாடி ஜோதி திறம் சூர்கொன்றை தார்பாடி ஆதி திறம் பாடி அந்தம் அமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய் வளைத்தல் பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய் வளைத்த பாதத்திறம் பாடி ஆடேலோரெம்பாவாய். பாதத்திறம் பாடி ஆடேலோரெம்பாவாய்.
அருள் தரும் மார்கழி என்ற இந்த தெய்வீக நிகழ்ச்சியின் வழியே இப்போது நாம் செவிமடுக்க இருப்பது மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை பாடலின் விளக்கத்தை. திருவெம்பாவை பாடல்கள் எவ்வாறு கேட்கும் போது மனதை அமைதிப்படுத்துகின்றதோ அதனது விளக்கம் நம் உள்ளத்தை ஆழமாக தொட்டு ஆன்மாவை விழிப்பூட்டுகிறது. மாணிக்க வாசகர் இந்த பாடல்களில் மனித மனம் இறைவனை நோக்கி எவ்வாறு மென்மையாக பயணிக்க வேண்டும் என்பதை எளிய சொற்களிலும் உயர்ந்த ஆன்மீக உணர்வுகளோடும் எடுத்துரைக்கிறார். இதனை ஆன்மீக சொற்பொழிவாளர் தெளிவுபடுத்துவதோடு திருவெம்பாவையின் சொல்லுக்குள் மறைந்திருக்கும் இறைவனில் லயிக்கும் நிலை பற்றி எளிய தமிழில் அழகிய மொழியில் அனைவருக்கும் புரியும் விதத்தில் தெளிவாக விளக்குகிறார். இந்த விளக்க உரை திருவெம்பாவை பாடல்களை வெறும் இலக்கியமாக அல்ல, நம் வாழ்வோடு தொடர்புடைய ஒரு ஆன்மீக வழிகாட்டியாக பார்க்கச் செய்யும். அதோடு இன்றைய வாழ்க்கை சூழலிலும் இந்த பாடல்களின் அர்த்தம் எவ்வளவு பொருந்துகிறது என்பதை நமக்கு உணர்த்தும். ஆகவே திருவெம்பாவை விளக்க உரையை ஒரு சாதாரண சொற்பொழிவாக எடுத்துக்கொள்ளாமல் உள்ளத்தை மென்மையாக்கும் அருள் உரையாக, சிந்தனை தெளிவாக்கும் ஆன்மீக ஒளியாகவும் அமைதியுடனும் பக்தியுடனும் செவிமடுக்க அழைக்கிறோம். மாணிக்க வாசகரின் அருளும் இந்த விளக்கத்தின் வழியே நம் உள்ளங்களில் நிலைத்து மார்கழியின் ஞான ஒளி நம் வாழ்வை வழி நடத்தட்டும். வாருங்கள், நம் வாழ்வில் ஒளியேற்றும் அவ்வுரையினை கேட்டு வரலாம்.
மாட்சிமை மிக்க மக்கள் தொலைக்காட்சி நிறுவனத்தார்க்கும் மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் இடியனுடைய அன்பு கலந்த பணிவார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திருவாதவூரடிகளாகிய நம்முடைய மணிவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளியிருக்கின்ற அற்புதமான thiruvempavai பாடல்களிலே இன்றைக்கு நாம் பதினான்காவது பாடலை சிந்தை செய்ய இருக்கின்றோம். காதார் குழையாட பைம்பூன் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீதப்புனல்லாடி சிற்றம்பலம்பாடி வேதப்பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தமாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய் என்பது இந்த அற்புதமான பாடல். பெரும்பாலும் செவிகள் என்று சொல்லுகிற காது, இந்த காதுகளுக்கு அணிகிற அணிகலன்கள் விதவிதமாக இருக்கலாம். ஆனால் நம்முடைய பெருமான் அணிகின்ற அந்த அணிகலன்கள் செவிக்கு செம்மை பெற எடுத்த திருத்தோடுடைய செவியன் என்கிறார் ஞான சம்பந்த பிள்ளை. திருக்கழுக்குன்றத்து பதிகத்திலே பாடுகிற பொழுது தோடுடையான் ஒரு காதில் தூய குழை தாழ என்று பாடுகிறார். அப்ப குழையும் இருக்கிறது, தோடும் இருக்கிறது. அதனால இந்த மகர வடிவிலே இருக்கிற குழை, மகர நெடுங்குழைக்காதர் என்று திருமாலுக்கு ஒரு பெயர். அதனால குழை அந்த ஆபரணத்தை பற்றி சொல்லுகிற பொழுது மகளிர் அணிந்திருக்கிற அந்த குழை அது நீராடுகிற பொழுது எப்படி அசைகிறது? காது ஆர் குழையாட. அதனால என்னன்னா இந்த குழைய ஆடுகிற அந்த நிகழ்வு இருக்கிறதே அது ஒரு தனிப்பட்ட முறையிலே இருக்கிற ஒரு சிறப்பான மகளிருக்குள்ள ஒரு தனி அழகு. அதனால காதார் குழையாட. அது மட்டுமா, பைம்பூன் ரொம்ப சிறப்பான ஆபரணங்களெல்லாம் மகளிர் அணிந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால பைம்பூன் கலனாட, கலன் அணிகலன்களெல்லாம் ஆட, கோதை குழலாட, நல்ல நறுமண மலர்களையெல்லாம் சூட்டி இருக்கிற கூந்தல், அதாவது அப்படிப்பட்ட அந்த கூந்தலும் நீர்நிலையிலே ஆடுகிற பொழுது அவையும் அசையும் அல்லவா? அதனால கோதை குழலாட வண்டின் குழாமாட. எப்பொழுதுமே கூந்தலை வந்து சிறப்பாக மகளிர் போற்றி கொள்வது. ஏன்னா ஒரு பெண்ணுக்கு அழகே கூந்தல் தான். அதனால புயலே சுமந்து பிறையே அணிந்து என்று தஞ்சைவாணன் கோவையிலே கூட முதல்ல கூந்தலை பற்றி வர்ணிக்கிற ஒரு மரபை பார்க்கிறோம். அதனால என்னன்னா அந்த கூந்தல்ல எப்பவுமே நல்ல நறுமண மலர்களை சூட்டி நீராடுவது, அதாவது நீராடுவதற்கு முன்பாக சூட்டி இருப்பார்கள். நீராடுகிற பொழுதும் சில நேரங்களில் அந்த மலர்களும் நீர்நிலையிலே சென்று விடுவது உண்டு. அப்படி பார்க்கிற பொழுது கோதை குழலாட வண்டின் குழாமாட, அந்த மலர்களை மொய்ப்பதற்காக ஏராளமான வண்டுகளும் இருக்கின்றன. அப்ப அவையும் சேர்ந்து ஆடுகின்றன, அதாவது பறந்து ஆர்ப்பரிக்கின்றன என்கிற நிலையில காதார் குழையாட பைம்பூன் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி.
சீதம் என்று சொன்னால் குளிர்ச்சி, குளிர்ந்த நீர்நிலை என்று நாம் பொருள் கொள்கிறோம். அதாவது ஒரு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய பழமையான இலவ இலவந்தி மரம், அதாவது இலந்தை மரம் இருக்கும். அதில் ஆயிரம் சிவலிங்க திருமேனி கொண்ட சகசிர லிங்கேஸ்வர பெருமான் எழுந்தருளியிருப்பார். பக்கத்திலேயே ஒரு திருக்குளம் இருக்கும், அழகான திருக்குளம். அந்த குளக்கரையிலேயே நம்முடைய மணிவாசக பெருமானுக்கும் ஒரு திருமேனி உண்டு. அதை சீதப்புனல் என்று சொல்லுவது ஒரு மரபாக இருக்கிற செய்தியை குறிப்பிடுகிறார்கள். அதனால சீதப்புனலாடி, புனல்னா நீர், சிற்றம்பலம்பாடி, அப்படி நீர் நிலைகளிலே நீராடுகிற பொழுது இறைவனுடைய புகழை பாட வேண்டும். அப்படி இறைவனுடைய புகழை பாடி நீராடுவது. அந்த நீர்நிலைகளில் என்ன ஒரு அற்புதமான சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீர்நிலைகள் மட்டுமல்ல, நதிகளில் பார்த்தோம்னா கங்கை, சரஸ்வதி, அவ்வளோ அழகான அந்த தேவியரை தரிசிக்கலாம். ஆகையினாலே இங்கே சீதப்புனலாடி சிற்றம்பலம்பாடி, அதனால் நீராடுகிற பொழுது பெருமானுடைய திருநாமத்தை சொல்லி நீராட வேண்டும், பல்வேறு தோத்திரங்களை சொல்லி நீராட வேண்டும். பெருமானுடைய புகழை பாடுவது, பெருமையை போற்றுவது என்கிற நிலையிலே சிற்றம்பலம்பாடி இங்கே தில்லையை நினைவுபடுத்துகிறார், சிற்றம்பல பெருமானை நினைவுபடுத்துகிறார். ஆகையினால சீத புனலாடி சிற்றம்பலம்பாடி வேத பொருள் பாடி, வேதம் முடிந்த முடிவாக வேதங்கள்ல பார்த்தீங்கன்னா யஜுர்வேதம் என்று சொல்கிற வேதத்துல ஸ்ரீருத்ரம் என்கிற அமைப்பு, அற்புதமான அமைப்பு. உருத்திர பசுபதியார் என்கிற நாயனார் அந்த திருவுருத்திரம் மோதியே பெயர் பெற்றார் என்கிற பெருமையை நாம் பார்க்கிறோம். ஆகையினாலே இங்கே என்னன்னா பெருமானுடைய திருநாமங்களை சொல்லி நீராடுவது, தோத்திரம் செய் வாயின் உள்ளான் என்பார்கள் பெரியவர்கள். அதனால சோதி திறம்பாடி இங்கே அந்த பெருமானுடைய புகழ் பாடுவது. அப்படி வேத பொருள் பாடி, வேதத்தில் இருக்கிற திருவைந்தெழுத்து அதையெல்லாம் நினைந்து போற்றி வேத பொருள் பாடி, அப்பொருள் ஆமா பாடி, அதனுடைய சாரங்களையெல்லாம் உணர்ந்து போற்றி ஜோதி திறம்பாடி. அதனால ஜோதி உணர்கின்ற வாழ்வு சிவம் என்பார் அருணை முனி. அந்த ஜோதி பிளம்பாக இருக்கிற பெருமான். அதனால ஜோதி திறம்பாடி சூழ் கொன்றை தார்பாடி, இங்க பெருமானை அருவமாகவும் அதே சமயத்தில் அருவ உருவமாகவும் உருவமாகவும் கருதி வழிபாடு செய்கிற பாங்கிலே இங்கே நமக்கு இந்த அற்புதமான பாடல்ல மணிவாசக பெருமான் அழகான திருக்குறிப்பை தர்றாரு. இங்கே என்னன்னா பாருங்க, கொன்றை என்கிற மலர் சிவபெருமானுக்கு உகந்த மலர், அற்புதமான மலர் சரக்கொன்றை. அந்த மலரை அற்புதமா திருங்கிற அடைமொழி புணர்த்து சொல்லுகிறார் நம்முடைய ஞான சம்பந்த பெருமான். திருமலர் கொன்றையான் நின்றியோர்மேயான் என்பார். அதுபோல இங்க அந்த கொன்றை சூடிய தேவை தேவன், கொன்றை சூடி நின்ற தேவை என்பது நம்ம நீதி நூல்களில் பார்க்குறோம். அதனால இங்கே அழகா சூழ் கொன்றை தார்பாடி, அந்த மாலைகளை அணிந்திருக்கிற பெருமானை போற்றி துதித்து ஆதி திறம்பாடி, அவனே எல்லாவற்றிற்கும் ஆதியாகவும் இருக்கிறான், அந்தமுமாக இருக்கிறான். ஜோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தமாமாப்பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை. பெய்வளைனா அம்மை, பரா எல்லாம் வல்ல உமையவளாகிய பிராட்டி. ரொம்ப அழகா இந்த இடத்துக்கு இந்த பேதித்து என்ற சொல்லுக்கு பக்குவ முறைக்கு ஏற்ப வேறுபடுத்தி உயர்த்திடல் என்று ரொம்ப சிறப்பாக நம்முடைய அருணையார் ஐயா அவர்கள் ரொம்ப அழகாக இதற்கு குறிப்பு விளக்கம் தருகிறார்கள். இந்த அருமையான இடத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது ஜோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தமாமாப்பாடி பேதித்து, ரொம்ப அற்புதமான அருமையான சொல்லாட்சி இந்த பேதித்து. நம்மை வளர்த்து எடுத்த பெய்வளையாகிய பிராட்டி, அவளுடைய திறம்பாடி, பாதத்திறம்பாடி, ஏடகத்து எழுதாத வேதச்சிரத்திற்கும் இவள் சீரடிகள் என்பார் குமரகுருபரர். அப்படிப்பட்ட திருவடியை வாழ்த்தி நம்ம இந்த புனிதமான நீர்நிலையிலே நீராடுவோம் என்பது இந்த அற்புதமான பாடலினுடைய குறிப்பு.
அருள் தரும் மார்கழி என்ற இந்த தெய்வீக நிகழ்ச்சியின் வழியே இன்றைய இந்த அருளான தருணங்களில் ஆண்டாள் அருளிய thiruppavai பாடலையும் மாணிக்க வாசகர் அருளிய thiruvempavai பாடலையும் இசையோடு கேட்டு மகிழ்ந்திருப்பீர்கள் என எண்ணுகிறோம். அதோடு இந்த புனித பாடல்களின் ஆழ்ந்த பொருளினை ஆன்மீக சொற்பொழிவாளர்களின் எளிய தமிழிலும் தெளிவான விளக்கங்களிலும் உணர்ந்து கொள்ளும் அரிய வாய்ப்பையும் பெற்றிருப்பீர்கள் என எண்ணுகிறோம். பாடல்களின் இனிமை மனதை நெகிழ வைத்தது என்றால் விளக்க உரைகளின் தெளிவு சிந்தனையை செம்மைப்படுத்தியது எனலாம். இன்றைய தெய்வீக நிகழ்ச்சியை அன்புடன் கேட்டும் உணர்ந்தும் பயனடைந்தும் இணைந்த அனைவருக்கும் நன்றியுடன் அருள் தரும் மார்கழி என்ற இந்த நிகழ்ச்சியை இறைவன் அருளோடு இன்று நிறைவு செய்கிறோம். மீண்டும் அடுத்த பாசுரம் மற்றும் பதிகத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.